Sir வணக்கம் சார். Ranipet லோபசம் அட்டகாசமான ரிட்ஸு பாருங்க, இதை பாருங்க, ஓட்டி காட்டுறேன் பாருங்க.
இங்கே கட் பண்ணிட்டேங்க அப்பா. தள்ளி போ.
நான் சொல்ல 5 கிலோமீட்டர் ஓட்டி காட்டுறேன். சூப்பராக சார் வண்டி, அட்டகாசமாக போகிற வண்டி, சூப்பராக சார் வண்டி. ஏன்னாக்கா 5 கிலோமீட்டர் ஓட்டி காட்டினா நானே ஓட்டி நல்லா சார் வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த வண்டி ஓட்டி காமிச்சிட்டேன். அடுத்த அந்த ஜெயிலோ ஓட்டுறோம் பாருங்க, அவ்வளோ அருமையாக சார் ஜெயிலோ. ஜெயிலோன்னா வண்டி அட்டகாசமாக இருக்குது, சூப்பராக. அது ஓட்டி காட்டுறேன் பாருங்க.
ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணு.
சாய் விடு, சாய் விடுப்பா, சாய் விடுப்பா. சார் சூப்பராக சார், ஏசிஸ்லாம் பக்காவாக சார் வண்டி. சார் வணக்கம் சார். Ranipet low budget service பாருங்க, அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக ஒரு ஜெயில வந்து பாருங்க. நிறைய பேர் ஜெயில கட்டிக்கிறீங்க, விட்டுறாதீங்க. இந்த எலெக்ஷன் முடிட்டோம், முடிஞ்ச வரைக்கும் சரியாக போடு போடு போட போகிற பாருங்க. செம்மையாக வண்டி, நிறைய வண்டி வரப்போகுது பாருங்க. ஜெயில பாருங்க, 2010 11 ரிஜிஸ்டர், 2 owner, E8 top model, AC, power steering, power window, central lock, back wiper, ஒரு ஏர் பேக்கில் 1 இல்லை 2 இல்லை 3 இல்லை 4 இல்லை ஒன்றுமே இல்லை சார் வண்டியில்.
ரெண்டாவது
அட்டகாசமாக வண்டிங்க. 2010 11 அட்டகாசமாக ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் இன்னைக்கு 3 ரூபா 3.25 ரூபா இருக்குது. 3 ரூபாய் கிடையாது, 3.25 ரூபா கிடையாது, 2.90 கிடையாது, 2.85 கிடையாது, 2,75,000 கிடையாது, வெறும் 2,65,000 நான் தர்றேங்க. டீசல் இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2013 2 ஓனர் ரிச்சு, 2,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, என்ன பண்ணி பேச தரேன். நான் சொல்கிறத விட அதாவது பார்த்தீங்கன்னா என் பாண்டியில் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி போய் சொல்லாம பாருங்க.
வணக்கம் சார், Ranipet low budget குட்டை மணி பேச போறீங்க. அட்டகாசமான ரெண்டு வண்டி வந்தது. இது 2010, 2013. இதுல பாத்தீங்கன்னா மாமா, சித்தப்பா, பெரியப்பா, ஓர குத்தி, இடுப்புல குத்தி. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா அங்கிள், ஆன்ட்டி, அக்கா, தங்கச்சி போலாம். தாராளமா 4 பேர் போறதுக்கு சும்மா சில்லுன்னு ஏசி போட்டா சும்மா சில்லுன்னு இருக்கும் வண்டியில.
எப்படி விட ஏசி போட்டால் சும்மா சில்லுன்னு இருக்கும் மறுபடியும். சார் நான் என்ன சொல்கிறேன், ஒரு குடும்பத்தோடு வாங்க சார், ஜம்முன்னு பாருங்க. ஏன்னா 10 பேர் ஃபேமிலி, மாமா சித்தப்பா பெரியப்பா ஓகி நாத்தனாரு ஓர குத்தி எங்கள் தம்பி பேச இடுப்பில் குத்தி அட்டகாசமாக நல்ல வண்டி பாருங்க, விட்டுறாதீங்க. செம்மையாக இருக்குது சார். இன்றைக்கி சொல்கிற பாருங்க, வண்டின்னா வண்டி 100க்கு 100 வண்டி. உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் பையனும் பேசுகிற ஹரிகரன், அவரது புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறாரு. அவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம குட்டி வண்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதரவோட என்னை விட டாப் லெவலில் வருவாங்க அவங்க. யார் சொல்கிறேன்னா எனக்கு இருக்கிறதா, அதாவது தந்தை வழியே மகன் வழி சொல்லுவாங்க. என் பையனும் சரி, என் வளர்ப்பு கரெக்டாக இருக்கும். நீங்களும் பசங்களை கூட வேட்டுன்னு போங்க, கை பிடிச்சியே கூட இட்டுன்னு போங்க, நல்லா வருவாங்க பசங்க. நம்ம ஹெல்ப்பும் கொடுங்க, கொஞ்சம் நல்லா பேசுவாங்க பாருங்க. இப்போ 2 பேரும் தான் பேச போகிறாங்க. நான் வரேன் பாருங்க.
இந்த வண்டி பேசு, இந்த வண்டி பேசு. இது
வணக்கம் சார், Ranipet Low Budget நிறைய பேசுற பாருங்க.
வணக்கம் சார், Ranipet Low Budget குட்டி மணி பேச பாருங்க.
அட்டகாசமா ரெட் வந்து பாருங்க. சாக்லேட் கலர், டேரி மில்க் கலருங்க.
2013,
2010 மாடலு,
2010 மாடலுங்க இது. 2013 மாடல் இதுங்க.
13 மாடலு.
இது 2 ஓனர், இது 2 ஓனர், இது 4 ஓனர். எப்சின்ஸ் சும்மா பக்கா கரண்ட். ஏசி போட்டா எப்படி இருக்கும்?
சில்லுன்னு இருக்கும். வண்டி பார்த்தா நீங்க வர்றீங்க,
கும்முன்னு இருக்கும். நாங்க தரோங்க,
பணத்தோட வர்றீங்க,
காரோட போறீங்க.
பந்தாவா போறீங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் கிளிக் பண்ணுங்க. அப்பா அம்மா விட்டுறாதீங்க. அப்பா அம்மா தான் உலகம் தெய்வம் எல்லாமே. எங்க அப்பா எல்லா வீடியோ சொல்லியிருப்பாரு.
ஃபர்ஸ்ட் இன்டீரியர் காட்டணும் பாருங்க, எல்லாரும் பாருங்க.
சூப்பராக இருக்கு. ஏசிலாம் பக்கா வரைக்கும் எங்களுக்கு இது
வண்டி சும்மா பக்கா கண்டிஷன்ல இருக்கு. 5 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் பிரிப்பா ஓட்டணும் வந்துரு. வண்டி சும்மா 100க்கு 100ங்க. ஆனா வண்டி பாருங்க, புகை அடிக்குது, அதெல்லாம் இருக்கவே இல்லை வண்டியில.
பாருங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ பாருங்க. பாருங்க, 4 விண்டோ பவர் விண்டோ. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பாருங்க.
4 window power window, central lock, AC சும்மா சில்லுன்னு இருக்கு.
ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும்.
வண்டி குட் கண்டிஷன்ல இருக்குங்க.
ஏங்க உங்களுக்கு எல்லாமே செட்டாக வந்தது பாருங்க. ஸ்டெப்னி அலைன்மெண்ட்டு அலாய்வீல் வந்துரு பாருங்க உங்களுக்கு.
சீட் கவர்ல இப்பதான் மாத்தினாங்க.
பாருங்க
வண்டி டிக்கி ஓப்பன் பண்ணு.
பாருங்க, ஸ்டெப்னி, அலாவிலு, வீல் ஸ்பேனரு
உங்களுக்கு வீல்ஸ் பேனர் புதுசாக வச்சுறாங்க பாருங்க. இப்பதான் வாங்கினாங்க கஸ்டமர் வீல்ஸ் பேனர்.
பாருங்க, ஸ்டெப்னில இருந்து எல்லாமே இருக்கு.
இது பாருங்க, இது சூப்பரா இருக்குங்க. இன்னும்
இது அலாவிலுங்க, 4 வீல் அலாவில். வண்டி சும்மா குட் கண்டிஷன்ல இருக்குங்க.
பாருங்க, செட்டு பாருங்க, சோனி செட்டுங்க ரெண்டு பக்கமும்.
நீங்க வாங்க, 5 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு ஆயில் அடிக்குதா பார்த்துட்டு கூட வாங்க.
ஆமா, அருமையா இருக்குங்க.
வண்டி சும்மா குட் கண்டிஷன்ல இருக்குங்க.
எங்க கிட்ட வாங்கின எல்லாமே தங்கமா இருக்குங்க.
இப்போ எங்க பிரிப்பா பேசுவார் பாருங்க.
இது காட்டுறேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணு. இது காட்டுறேன். அது டிக்கி ஓப்பன் பண்ணு.
வண்டி சார், வண்டி சார், ஹரிஹரன் அதான் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணுங்க.
புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே கிடையாதுங்க. அது பாருங்க. ஈகல் இங்கே
பாருங்க, ஈகல் இன்ஜினுங்க இது. வண்டி சும்மா சூப்பரா இருக்கு.
சீட் காட்டுது. சீட் காட்டு வந்து
பாருங்க, ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது.
ஒரு பகாடி இது ஒரு ஆயில் அடிக்குது எதுவுமே இருக்காது. குடுக்குற வேலையை பார்த்து அப்படியே அழகா கொடுப்பாங்க. தரமா இருக்கும் வண்டி. இன்ஜினே சும்மா பக்காவாக இருக்குது பாருங்க. இன்ஜினே மேலே பக்காவாக இருக்குது பாருங்க இன்ஜினு.
உமாகா இன்ஜின், ஈகல் இன்ஜின். வண்டி சும்மா 100க்கு 100ங்க. அண்ணா வண்டி சும்மா சூப்பரா இருக்கு.
யாராலும் கொடுக்க முடியாத ரேட்டு நாங்கள் தரோங்க. கம்மி கம்மியாக அதிரடி ஆஃபரில் தரோம்.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி எங்க பிரிப்பா சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Hariharan low budget Hariharan channel support பண்ணுங்க.
என் சேனல் வச்சுக்கிறேன் பாருங்க, லோ பட்ஜெட் நிறைய வச்சிருக்கேன். அது யூடியூப்ல டைப் பண்ணுங்க, அதில் ஆள் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஆதரவு தான் இன்னும் மேலும் மேலும் எங்கள் அப்பா போல நிறைய நிறைய கார் கொடுப்பேன்.
அதே மாதிரி என் சேனல் பார்த்தீங்கன்னா Ranipet low budget குட்டிமணி.
நீங்க கொடுக்குற சப்போர்ட் ஆள் தான்.
எங்க அப்பா சேனல் பார்த்தீங்கன்னா ஆற்காடு லோ பட்ஜெட் மணி காசுங்க. இது எல்லா சேனலும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு தான் முக்கியமா, எல்லா ஆதரவும் இருக்கணும்.
நீங்க கொடுக்குற ஆள் தான் இன்னும் நிறைய நிறைய கார் எடுத்துட்டு வந்து கம்மி கம்மி ரேட்ல கொடுப்பாங்க.
இருங்க, அங்க பிரிப்பா பேசுவார் பாருங்க.
பாருங்க.
அட்டகாசமாக வண்டி விட்டுறாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெல்ல தெல்ல சொல்கிற மாதிரி 2010 மாடலு. இது வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது. 2,65,000க்கு ஆகும். இந்த வண்டி 2,50,000க்கு ஆகும். இது 13 மாடலு. ரெண்டு வண்டி நல்லா இருக்குது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அப்பா அம்மா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் எல்லாம் உங்களா போகலாம். இது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேர், ரெண்டு குழந்தைங்க, அழகாக குடும்பம் தனியாக ஒரு ஜாலியாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கு சார். இப்போது சொல்கிறேன் சார், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை சார். என்றைக்கும் பெத்த தாய் தகப்பனும் விட்டுறாதீங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கையை வந்து இன்னைக்கு கூட சொல்கிறேன் சார், எவ்வளோ என்ன சொன்னாலும் சரி சார், வியாபாரம்ன்றது பணம் சம்பாதிக்கல அப்புறமாட்ட சார். அழகான ஒரு வீடு வாங்க, அழகாக ஒரு கார் வாங்க, வெயிலெலாம் போடுங்க. நம்ம எவ்வளோதான் பணம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் சரி சார், நம்மளுக்குன்னு ஒரு பொருள், நம்மளுக்குன்னு ஒரு சொத்து சார், கண்டிப்பாக உதவும், நல்லாயிருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார், நான் என்றைக்கு தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. இம்மா தொடர்ந்து லாங்கிலேருந்து கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் தொலைலேருந்து வராங்க. ஒரு மெக்கானிக்கோ டிங்கரிங் யாரு கூட்டம் இல்லை, யாரை நம்பி வராங்க? சரண் நம்பி வராங்க. என்றைக்கும் நான் உங்களுக்கு உண்மையாக இருப்பேன் சார், உண்மையாக சொல்கிறேன் சார், என்றைக்கும் உண்மையாக இருப்பேன். நம்பி வாங்க, நான் நிறைய வண்டி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். எப்படியா சில்லுன்னு இருக்கும், அப்படியா ஏசி சும்மா சில்லுன்னு இருக்கும். வணக்கம் சார்.